என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கம் ஊராட்சியில் திமுக கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் ஜோதி நகர் கிளைக்கழகம் சார்பில் கிளைக்கழக செயலாளர் தொழிலதிபர் கே ஏ டி அன்பு தலைமையில் கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. கேளம்பாக்கம் ஊராட்சி மகளிரணி பொறுப்பாளர் தனக்கோட்டி அன்பு முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் திமுக கொடி ஏற்றப்பட்டதுடன் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ் உள்ளிட்ட கேளம்பாக்கம் திமுக நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு ஏத்துங்க.
அண்ணா இங்க அண்ணா இங்க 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 பாருங்க சார். நான் முடிச்சுக்கணும்.
அங்கதான் போனா வாங்க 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 வாங்க. ஆனா நிறைய வேலை என்னம்மா?
ஆ ஏத்துண்ணா. ஆ சரிண்ணா. அன்பண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி நில்லு.
கொஞ்சம் நல்லா பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி.
ஆ நான் பொண்ணா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க இங்க பாத்துலையா?
ஆ ரைட்ண்ணா.
இங்க இங்க நில்லுங்க. எக்ஸாக்ட் இங்க இருந்து.
அன்பண்ணா ஒரு நில்லு.
அதே
கை கை கை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.